ஹாய், இது என்ன வீடியோ அப்படின்னு பாக்குறீங்களா? நாங்க இன்னைக்கு சண்டே வந்து சண்டே சமையல
welcome to Sunday சமையல். நான் இன்னைக்கு சமைக்க போறது
வந்து நாங்க மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு நாங்க ஐடியா பண்ணி, பாப்பாவுக்கு மீன் குழம்பு பிடிக்கும் அப்படின்னால அதனால நாங்க மீன் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆனா நாங்க மீன் எடுக்க சொன்னது வந்து பெரிய மீனா வாங்குங்க அப்படின்னோம். என் வீட்டுக்காரரும்
ஆனா சில பேர்கள் வந்து
குட்டி குட்டியா வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன பண்றது? இதுதான் நாங்க இப்ப குழம்பு வைக்க போறோம்.
குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடியா இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
வாங்க
நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இம்மிடியட்டா செட் பண்ணிடலாம்.
என்னடா இது, அல்சா மால் வாசல்ல பிரெட் ஆம்லெட் போடுற கடை மாதிரி இருக்கு.
சொல்லுங்க மேடம். நீங்க
இது வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, கொத்தமல்லி, மிளகு, பூண்டு, அப்புறம் வெந்தயம், இது வந்து கொஞ்சமா தேங்காய், அப்புறம் எண்ணெய் பாக்கெட்டு.
கொஞ்சமா தேங்காய், அங்கிட்டு வந்து புளி கரைசல் வச்சிருக்கேன், மசாலாலாம் கலந்து.
இங்க வந்து மசாலாலாம் கலக்கி புளி கலக்கி புளி அதான் அது ஏதோ புளி கரைசலா அது ஏதோ அது இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நாங்க சமைக்க போறோம். வாங்க.
நீங்களும் வந்து நாங்கள் எப்படிலாம் சமைக்கிறோன்றத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சீரக மிளகு வந்து நம்ம மீன் குழம்புக்கு போட்டோம்னா சூப்பரா இருக்கும். அதை கொஞ்சமா நம்ம தட்டி இந்த இதுல போட்டுறணும். இதை தனியா வச்சுக்கோ. தட்டு தட்டு வேணும் நமக்கு.
என்ன பண்ணும்,
நாங்க நல்லா சமைச்சு சாப்பிடலான் இருக்கோம்.
நல்லா மழைக்கு சூடா புளிப்பா
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
ஆமா,
ஒரு மீன் குழம்பு சாப்பிட்டு ஆம்லேட் நல்லா இருக்காதுப்பா. முட்டை வாங்கியிருக்கு, நான் ஆம்லேட் போடுறேன்.
எது மீன் குழம்பு ஆம்லெட் நல்லா இருக்குமா?
சூப்பரா இருக்கும். நம்ம இதுல சாப்பிட்டோமே மூணார்ல, அந்த மீன் குழம்புக்கு ஆம்லேட் தான் ஹைலைட்டா இருந்துச்சு.
ஓ,
எங்க அம்மா மசாலா அரைக்கிறாங்க ஃப்ரெண்ட்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி சீரகத்தையும் மிளகையும் இப்படி நுணுக்குன மாதிரி செஞ்சு நம்ம மீன் குழம்புல போட்டுறணும். செம்ம டேஸ்டா இருக்கும். இது எங்க அம்மாவோட ரெசிபி. இது எங்க அம்மா அப்படிதான் செஞ்சு தருவாங்க.
ஆஹா
ஏன்
முடிக்கல. நான் எப்படி செஃப் மாதிரி கட் பண்றேன் பாத்தீங்களா? சதக் சதக் சதக்.
நீங்க யார்? நீங்க
யார் வெங்காயத்தை தோல் உரிச்சது?
நான் தான்.
ஒழுங்காவே உரிக்கல.
கழுவு அவசரம், பெரியவங்க வேணும்னு இப்ப அவசர அவசரமா கழுவுறாங்க. நீள நீளமா வெட்டு பாப்பு.
ஐயோ கட் பண்ணிட்டேனே.
சரி பரவாயில்ல.
நீளம் வேணுமா பாதி நீளம் வேணுமா பாதி குட்டி குட்டியா கட் பண்ணவா? கண்ணை படிச்சா
ம்,
நல்ல வேளை நான் கண்ணை மூடிட்டேன், சவுண்டு கேட்டதும். சரியா முக்கலையோ? குழம்ப கடாயில வைக்க சொன்னா மூஞ்சியெல்லாம் குழம்பு பண்ணிட்டேன். என்னத்தை போட்டு ஆச்சுங்க எரியுமே.
வெங்காயம் கட் பண்ண மூஞ்சியை தொடச்சுக்கிறேன்.
நாங்க கட் பண்ண மாட்டோம், எல்லாத்தையும் லைவா பிக் பாஸ் மாதிரி காட்டுவோம் நாங்க.
பிக் பாஸ், ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணணும்?
மேடம் கொஞ்சம் பெரிய மிக்சி தாங்க மேடம்.
எடுங்க.
மூஞ்சியெல்லாம் தெரியுது. ஏன்னா எனக்கு குழம்புக்கு வந்து வெங்காயம் அரைச்சி தான் போடுவேன்.
மீன் குழம்புக்கு மசாலா மிக்சியில் அரைக்கிறியா? ஏன் கை விளங்காம போய் கிடக்கா அவளுக்கு? ஏன் அம்மியில உட்காந்து அரைச்சா என்னப்ப?
இப்போ விசில் அப்புறம் பேன் சவுண்ட் வர போகுது. பயந்து அலற அடிச்சுட்டு ஓட போறாங்க.
பப்பரப்பான சவுண்ட்.
கருவேப்பிலை இருக்கு, எதுக்கு திருப்பி திருப்பி வாங்கினு இருக்கேன்னு நான் தெரியல.
கருவேப்பிலை இருந்தா பரவாயில்ல, வச்சு நாளைக்கு சமைக்க வருவாங்கல்ல, அப்படியே சட்னி அரைக்க சொல்லு.
ஐயா எனக்கு பிடிக்காது கருவேப்பிலை சட்னி.
நல்லது பாப்பா,
ஃப்ரெண்ட், நான் எப்பவுமே காய்கறிகள் எல்லாம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நான் பாக்ஸ்ல போடுவேன்.
விரும்ப மாட்டான்.
நான் சொன்னல அப்புறம் பேன் அடிக்க போறான்னு. தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா ஊத்திட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் குக்கர்ல.
அடிப்பாவி.
கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா சாப்பிட மாட்டீங்களா? எனக்கு பிடிக்கும் கொல கொலன்னு இருந்தா.
எத்தனை டம்ளர், எத்தனை அதுல அந்த வாசல்.
அளவெல்லாம் நான் பார்க்கல, அப்படியே நான் அது எனக்கு மைண்ட்லயே நான் கணிச்சிட்டு போடுவேன். தண்ணி கொப்பளிக்கிறத பார்த்தா தண்ணி நிறைய தான் ஊத்திட்டேன்னு நினைக்கிறேன்.
அட சும்மா இருடா. இந்த குக்கர்ல வந்து நம்ம ஊற்றிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட், நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட். நாங்கள் இதுக்காக பெரிய பாத்திரமா ஒன்று வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட். இந்த பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட், கடாய் வச்சாச்சு ஃப்ரெண்ட்.
சொல்லுங்க இருக்கேன்.
கடாய் காயணும். வந்து எண்ணெயை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நேற்று ஸ்நாக்ஸ் பண்ண எண்ணெயை ஊற்றுறோம் ஃப்ரெண்ட். இது பெருசா இருக்கே, நிறைய குழம்பு இருந்துச்சு. இது அவ்வளோதான் ஃப்ரெண்ட். அடியில் இருக்கிறது நம்ம வேஸ்ட், அதை நம்ம யூஸ் பண்ணலாம். பொரிக்குமா போட்டுருவா
நிறைய போட்டாங்க. எவ்வளோ போட்டு இன்னும் கொஞ்சம் போடு.
பாருங்க. வெந்தயம் குழம்பு ஆயிட போகுது. அப்புறம் போதும். அப்புறம்
அப்புறம் இந்த வெங்காயம் இருக்குல்ல, இந்த வெங்காயத்தை அள்ளி போட்டு
இந்த வெங்காயமா கருவேப்பிலெல்லாம் போடுவாங்களா?
அள்ளி போட்டு அப்புறம் கருவேப்பிலை போடு.
ஓகே ஃப்ரெண்ட், நம்ம இப்போ அந்த வெங்காயம் போட போகிறோம் ஃப்ரெண்ட். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு
இந்த பெரிய வெங்காயம் வச்சீங்களா, அதையும் போட்டு
இது ரெண்டு வெங்காயமும் சேர்ந்து ஒரு வெங்காய குழம்பு ஆக போதும். இந்த மீன் குழம்புல சைட்ல எண்ணெய் வரும் இல்லப்பா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் அது மாதிரி அதை அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா குழம்போட இந்த எண்ணெயை சேர்த்து சூப்பரா.
பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் அதில் போட்டுறோம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து உப்பு போட்டியா பாப்பா அதுல.
இல்ல
இது நல்லா வதங்குறதுக்காக எப்படி ஸ்பூன் அடிக்குது, ஒரு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட், நம்ம இப்போ தக்காளி போடலாம் ஃப்ரெண்ட்.
பார்க்க கொஞ்சம் மோசமா தான் இருக்கு ஃப்ரெண்ட் எனக்கும், ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மூடி வச்சா இப்ப வேகும்ல தக்காளி.
வேணாம், அப்படியே வேக விடு. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப நம்ம வந்து கலக்கி வச்ச மசாலாவை இதுல ஊத்துறோம். இப்படி மீன் குழம்பு வச்சோம்னா செம்ம டேஸ்டா இருக்கும்.
இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட். நம்ம இப்போ வந்து இதை மூடி வச்சிருவோம். இப்போ அது ஆகட்டும். செஃப் பார்த்தசாரதி இப்போ வந்து மீன் ஃப்ரைக்கு மசாலா ரெடி பண்ண போறாரு.
ரசம் ஆமா, ஏன்னா அந்த மசாலா தடவுறதெல்லாம் அவரை தான் செய்ய சொல்லுவேன். ஏன்னா கை நமக்கு எரிய ஆரம்பிச்சு.
எரியும். ஆமா,
வர்ஷன் வந்து ஒரே கையில உடைச்சு இப்படி ஓபன் பண்ணுவான்.
அவர் செஃப் இல்ல, அவரு செஃப் ஆக போறாரு.
அப்படிதான்.
அவர் பெருசாகி. கலக்கு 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 கலக்கு
நல்லா குழம்பு நல்லா கப்ப கப்பன்னு கொதிச்சிருச்சு. இப்ப நம்ம மீனை போடுறோம்.
அப்படியே ஆவி பறக்கு. ஸ்மெல் வருது பாத்தியா?
நல்லாக்கா மீனை போடணும்.
இதோ இந்த சைடு ரசம் ஆகுது.
ஆமா, மீன் போடலாமா?
அங்க வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு.
அவ்வளவுதான்.
இங்க பாரு மீன் போடணும்.
தலை சுட்டா தலை எனக்கு.
எம்மாமா எம்மா, இது இவ்வளவு பெரிய தலையா இருக்கு.
தலை தான் எங்களுக்கு பிடிக்கும் தெரியுமா? அவ்வளவுதான். மீன் குழம்புல போட்டு ரொம்ப நேரம் வந்து நம்ம வைக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இந்த கொத்தமல்லி தழை அப்படியே லைட்டா
ஏதோ பார்க்கவே நல்லா இருக்கு.
நல்லாக்கா ஒரே ஆம்லெட்டா போட்டு 6 பீஸா கட் பண்ணிடுவாங்களா மேடம்?
ஐயோ, நான் பாத்திரம் கொஞ்சம் போனே வச்சிட்டேன், அதனால வேற ஒண்ணும் இல்ல.
மேம் பெப்பர் ஐயோ
தூக்கி போடுவான்னு நினைக்கிறேன். நீ என்னடி பண்ற?
கீழே அப்படின்னு கொய்யால
ஏன் இப்படி பண்றீங்க?
என்ன பண்றானு குண்டால ஊத்துறாளே.
ஃபன் ஃபன்.
அதே குண்டால ஊத்துனா
என்னதுல
இப்ப இதை இன்னொரு ஆம்லெட்டா போடுவோம்.
வித்தியாசமா ஆம்லெட் புள்ள செய்யுது மேடம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு
அவ ஏற்கனவே போட்டு கலக்கிட்டாங்க எல்லாத்தையும்.
போட்டேனே.
பாத்து மேடம்.
எப்படி சூப்பரா மாசா நல்லா இருக்கா?
கெத்தா?
இப்ப வந்து இதை நம்ம அழகான ஒரு வாழை இலையுடைய தட்டுல வந்து சர்வ் பண்ண போறோம்.
இப்போ நம்ம இது வந்து திருப்பிட்டு
முதல்ல ஹாட் பாக்ஸ்ல வச்சீங்கன்னா அப்படியே இருக்குமா, இல்லைன்னா காஞ்சு போயிடும்.
ஆம்லேட்டா?
மக்களே, மீன் வறுத்து விட்டேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு அவங்க சொல்லுவாங்க.
ரசம்,
ரசம்,
அதுக்கப்புறம்
ஆம்லெட்,
ஆம்லேட்,
வெள்ளை சாதம்,
வெள்ளை சாதம்,
வெள்ளை சாதம்,
இதுதான் நம்ம ஸ்பெஷல் ஐட்டம் மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
மீன் கீழே ஊத்து, கீழே ஊத்து.
நல்ல வேலை உள்ளுக்குள்ளே ஊத்த. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்.
சாப்பிட போறோம்.
சாப்பிட்றது கரண்டி.
கரண்டியெல்லாம் எடுத்துட்டு வரோம்.
எடுத்துட்டு வாப்பா.
பாவம்பா, நாங்க இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு சமைச்சோம்பா மூணு பேரும் சேர்ந்து.
ஆமா,
எனக்கு மீன் வறுவல் பார்க்க நல்லா இருக்கா.
பாத்தீங்களா? சாப்பிடுங்க சொல்லு.
செம்மையா இருக்கு.
சமைச்சிட்டோம்,
சூப்பரா இருக்கு.
சாப்பிட போறோம். நீங்க மறக்காம எங்க லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அமுக்கிடுங்க.
உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.